பவித்ரா, பவித்ரா, வாங்கம்மா, வாங்க உட்காருங்க. உன் பேரு? பூமாரி. மறந்தே போச்சு. எங்கம்மா பவித்ராவும் உன் அத்தையும் காணோம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியே போயிருக்காங்க. ஏதோ கடைக்கு தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க, நீங்க உட்காருங்க. என்ன இந்த பொண்ணு கழுத்துல என்னமோ போட்டிருக்கு? கேட்டுருவோம் பேசாம. பூமாரி, அது என்னம்மா கழுத்துல? காலேஜ் போறேன்ல, அதான் ஐடி கார்டு. இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு, அதனால தான். நீங்க உட்காருங்கம்மா. அது சரி, காலேஜுக்கு போறியா? ஆச்சரியமா இருக்கு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் காலேஜ் போறியா? அப்போ ஒரு சின்ன சுச்சுவேஷனால என்னால் படிக்க முடியல, அதான் இப்போ போயிட்டு இருக்கேன். அப்படி என்ன சுச்சுவேஷன்? அது ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அதனால படிக்க முடியல. இப்போ முடியுது, அதனால போயிட்டு இருக்கேன். ஏன் பூமாரி, நீ படிக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கார்த்திக் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? அது வந்து, ஏம்மா பயப்படுற? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்போ அரசல் புரசலா கேள்விப்பட்டது எல்லாமே உண்மைதான், அப்படித்தானே? ஆமாங்க. இப்போ என்ன திடீர்னு ஒன்று சேர்த்துக்கிட்டாரு? அதுவா, இப்பதான் நான் படிக்க போறேன்ல, அதான். ஓ, அது சரி. முதல்லயே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு, இந்த வீட்டு பொண்ணு எப்படி இருக்க போறாளோன்ட்டு. ஏற்கனவே அவங்க அண்ணன் வேற எப்படி இருக்காருன்ட்டு எல்லாரும் சொன்னாங்க. நான் தான் சரி பவித்ராவை பார்த்தோன்னே பிடிச்சு போச்சுன்ட்டு சரின்னு சொல்லிட்டேன். பவித்ரா உண்மையிலே ரொம்ப நல்ல பொண்ணுமா. அவ யாருக்குமே எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டா. அதுவும் இல்லாம நல்லா படிச்சும் இருக்கா. அவ உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நீங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி சரி. எங்களுக்கு பவித்ராவை பிடிச்சிடுச்சுதான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஐயோ, ரொம்ப வேற லேட் ஆயிட்டே இருக்க, எக்ஸாமுக்கு வேற போகணும். அத்தை இந்த நேரத்தில் பார்த்து எங்க போனாங்க? இவங்க வராம இருந்தா டோரை பூட்டி பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டா போயிருப்பேன் எக்ஸாமுக்கு. இப்போ என்ன செய்யறது? ரொம்ப நேரம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தா சரி வராதே. வந்தவங்க கிட்ட ஏதாவது சொல்லவும் ஒரு மாதிரியா இருக்கு. அவங்க கிட்ட சொன்னா ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட கூடாது. பவித்ராக்கு இனிமே தான் என்கேஜ்மெண்ட்டே ஆக, அதுக்கு முன்னாடி ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டா அது பெரிய கஷ்டமாயிடும். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். கடவுளே, அத்தை வந்துடணும். இன்னைக்கு மொதல் எக்ஸாம் வேற, எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி டீ அதெல்லாம் போடுற பழக்கம் இல்லை என்ன? ஐயோ சாரிம்மா, நான் ஒரு டென்ஷன்ல இருந்துட்டேன். நான் போய் உடனே உங்களுக்கு எடுத்துட்டு வர்றேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இனிமே வரையில கொண்டு வந்தா போதும். இப்போ வரையில நான் ஏற்கனவே காஃபி எல்லாம் போட்டு குடிச்சிட்டு தான் வர்றேன். இல்லை இருக்கட்டும், இருந்தாலும் குடிங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். வேணாம் வேணாம், நீ ஏன் ஏதோ காடு அது இதை மாட்டிக்கிட்டு நிக்க, எதுக்கு போய் கிச்சன்ல போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு? உங்க வீட்டுக்கு வர்ற வேலைக்காரி வரல இன்னும்? 10 மணிக்கு மேலதான் வருவாங்க. அது சரி. அம்மா, அத்தை வந்திருக்காங்க போலயே.
வணக்கம் சம்மந்தியம்மா, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தாங்க அத்தை. இப்பதான் சம்மந்தியம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன்.
ஓ அப்படியா, இன்னைக்கு பார்த்து கொஞ்சம் வெளியே போகணுன்ட்டு போயிட்டேனே.
அதனால என்ன, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க மருமக பூ மாதிரி தான் இருந்தாள்ல. அத்தை, எனக்கு லேட் ஆகுது அத்தை காலேஜுக்கு, நான் கிளம்பட்டுமா?
என்ன பூமாரி, இப்பதான் அவங்க அத்தை வந்திருக்காங்க, இரு கொஞ்ச நேரம்.
இல்ல அத்தை, எனக்கு எக்ஸாம் இருக்கு, அதனால தான் கிளம்புறேன்னு சொல்றேன்.
இப்போ என்ன, கொஞ்ச நேரம் இரு. சம்மந்தியம்மா நீங்க உட்காருங்க, ஏன் நிக்கீங்க?
ஒரு முக்கியமான விஷயம், உங்களை நேரில் பார்த்து பேசலான்ட்டு தான் வந்தேன். இவங்க வேற புரிஞ்சுக்க மாட்டேங்காங்களே. அத்தை.
என்ன பூமாரி, உன்னை தானே சொல்லிட்டு இருக்கேன், 5 நிமிஷம் இரு, அவங்களுக்கு டீ காஃபிலாம் போடணும்ல.
இல்ல அத்தை, நான் கேட்டேன், வேணான்ட்டாங்க. எனக்கு எக்ஸாமுக்கு லேட் ஆகுது அத்தை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
சரி பூமாரி, இப்போ என்ன லேட்டா போய் எழுதிக்கலாம், இரு.
அண்ணி நீங்க கிளம்புங்க.
ஏய் பவித்ரா,
என்னம்மா, அண்ணி தான் எக்ஸாமுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் ஏன் தேவையில்லாம அவங்கள இரு இருன்னு சொல்லிட்டு இருக்க? ஏதாச்சும் இருக்கா உனக்கு? அவங்களுக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம், அவங்கள போய் இரு இருன்னு சொல்லிட்டு இருந்தா அங்க போய் அவங்களுக்கு பண்ண எக்ஸாம் எழுத நீ நான் போய் எழுதுவேன்?
ஏட்டி என்னடி ஏமாடி இப்படி கோவப்படுற? அத்தை வந்திருக்காங்க, ஏதாவது சாப்பிட வேணும்னா பூமாரி தானே செஞ்சு எடுத்துட்டு வரணும், அதுக்காக தான் அவளை இருன்னு சொன்னேன். முத்து 10 மணிக்கு மேலே தானடி வருவா.
ஆன்ட்டிக்கு ஏதாவது வேணா நான் செஞ்சு எடுத்துட்டு வந்துக்கிறேன், அண்ணி போகட்டும். ரொம்ப thanks, நான் கிளம்புறேன்.
சம்மந்தியம்மா நீங்க ஒன்றும் நினைச்சுக்காதீங்க, அவ எக்ஸாமுக்கு லேட் ஆகுதுன்னு அவசரமா கிளம்பிட்டு இருக்கா, இல்லைன்னா வீட்டு வேலை எல்லாம் பார்த்துக்கிடுவா, ரொம்ப தங்கமான பொண்ணு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், படிக்கலன்ட்டு தானே வேணான்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு?
என்ன சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே.
இல்லை, பொய் சொல்லி தானே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வீட்டில் அரசல் பரசலாக பேசுகிறத கேள்விப்பட்டிருக்கேன், அதான் உங்ககிட்ட என்ன ஏதுன்ட்டு கேட்டேன். அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் அத்தை கேட்குறீங்க? நீங்கள் எதுக்கு வந்துறீங்க அதை சொல்லுங்க. அதுவாம்மா, என்கேஜ்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்ல, அதான் உன்னை கையோட கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வர்றீங்க?
ஐயோ சம்மந்தியம்மா இருக்கட்டும், ட்ரெஸ் எல்லாம் நாங்களே எடுத்துக்கிடுறோம்.
என்ன சொல்றீங்க நீங்க? எங்க வீட்டு மருமகளுக்கு நாங்க தான் எடுப்போம், அதுவும் இல்லாம நாங்க எடுக்கிற ட்ரெஸ்ஸை தான் போடணும்.
இல்ல இருக்கட்டுமே, அவ பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு ஆசைப்படுவா, உங்க கூட வந்து எடுத்தோம்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க முடியாம நீங்க சொல்றதை எடுப்பாள்ல, அவ இஷ்டத்துக்கு இருக்கணும்ட்டு நாங்க நினைக்கோம்.
அதனால என்ன, என் கூட வரட்டும், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுக்கட்டும், அதனால என்ன வந்துட்டு?
அதுக்கு இல்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நாங்களே எடுத்துக்கிடுறோமே.
இங்க பாருங்க சம்பந்தியம்மா, இது எங்க குடும்பத்தோட இது, அதை யாராலையும் மாற்ற முடியாது. நாங்க தான் பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுப்போம்.
சரி அப்ப நாங்க எங்க சைடு என்ன பண்ணணும்ட்டு வேணா சொல்லுங்க, நாங்க அதை பண்ணிடுறோம்.
அது உங்க இஷ்டம், நீங்க என்ன பண்றீங்களோ அதை பண்ணலாம். பவித்ரா கிளம்புவோமா? ஆ சரிங்க அத்தை. சரிங்க சம்பந்தியம்மா, அப்ப நாங்க கிளம்பட்டுமா? பவித்ராவை கூட்டிட்டு கிளம்புறேன், நானே வந்து விட்டுடுறேன் வீட்டில்.
சம்மந்தியம்மா என்ன இது, வந்தோன்னு இப்படி கிளம்புற நிக்கீங்க? இருங்க, டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டு மெதுவா போய்க்கிடலாம்.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு, போலாமா? ஆ சரிங்க அத்தை.
சரிங்கம்மா, அப்ப நான் கூட்டிட்டு போறேன். நீங்களும் வேணா வாங்களேன்.
இல்லை இல்லை, இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. என் பையன் வேற இருக்கான்ல, அவனுக்கு ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணணும். அவன் ஆஃபீஸ் கிளம்புவான், எல்லாத்தையும் பார்த்துக்கிடணும்ல. நீங்கள் பவித்ராவை கூட்டிகிட்டு போங்க. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவள் அதையும் எடுக்கட்டும். ஏதாவது காசு முன்ன பின்ன வந்தாலும் நான் தர்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிடட்டும். அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. காசெல்லாம் வேணாம்.
சரிங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். உங்க பையனுக்கு உங்க மருமக எதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டு போக மாட்டாளோ? நீங்க தான் பண்ணுவீங்களோ?
அதுவா, என் பையன் லேட் ஆகும்ல ஆஃபீஸ் போகிறதுக்கு. பூமாரிக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு போல, அதான் அவள் சீக்கிரமாக கிளம்பிட்டான். நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க.
சரி, என்ன பவித்ரா, கிளம்பலாமா எப்படி? நான் ரெடியாக தான் இருக்கேன். நீங்க தான் 10 தடவை கிளம்பலாமான்னு கேட்டு அம்மா கூட பேசிட்டு நிக்கீங்க.
ஏய், வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன். வாய் இருக்கு பேரு உனக்கு.
பின்ன என்னம்மா, அவங்க கிளம்பலாமா கிளம்பலாமான்ட்டு உன்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அப்ப எப்பதான் கிளம்புறதா? பரவாயில்லையே, ரொம்ப வாயா தான் இருக்கு போலயே.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவ பிடிச்சவங்க கிட்ட தான் அப்படி பேசுவா. நீங்க எதுவும் எடுத்துக்கிடாதீங்க. வீட்ல இருந்து எல்லாருமா வர்றாங்க?
ஆ ஆமா, எல்லாரும் தான் வர்றாங்க. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிங்க. பவித்ரா ஒரு நிமிஷம் இரு, அம்மா இப்போ வர்றேன்.
என்னம்மா எங்க போறீங்க?
இருங்கல்லடி.
எங்க போறாங்க அந்த அம்மா?
இந்தா பவித்ரா, இதுல ஒரு 50,000 ரூபாய் இருக்கு. உனக்கு ஏதாவது வேற ஏதாவது எடுக்கணும்னா அங்கே எடுத்துக்கோ, சரியா?
அம்மா எதுக்குமா இதெல்லாம்? அவங்க தான் எல்லாம் எடுத்துறேன்ட்டாங்கல்ல.
ஏண்டி அவங்களே எல்லாம் எடுத்துற முடியுமா? உனக்கும் ஏதாவது பிடிச்சது அங்கே இருக்கும். அவங்க கிட்ட கேட்டு கூச்சப்பட்டுட்டு இருப்பீல, அதை இந்த காசை வச்சு எடுத்துக்கோ.
ஆ சரிம்மா.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே எடு, சரியா? காசுக்காகலாம் இதை எடுக்க போறேன் அதை எடுக்க போறேன்னு சொல்லாத. எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்தாலும் நம்ம பே பண்ணிக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் விடு, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் நான் எடுப்பேன். யார் சொல்லையும் நான் கேட்க மாட்டேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன?
ஆ சரிம்மா, அப்போ நான் வர்றேன். அண்ணன்ட்டு சொல்லிடு.
நான் சொல்லிக்கிடுறேன், நீ கிளம்பு. ரொம்ப நல்ல இடமா இருக்க. நல்ல வேளை பவித்ராக்கு இந்த மாதிரி ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. இப்பதான் மனசே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பூமாரி ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு போறான்னு தெரியலையே. டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறமா கிளம்பிக்கிடலாம்ல. உடனே எக்ஸாம் எழுதி அப்படி என்னத்தை கிழிக்க போறான்னு தெரியல. அவ வந்தா சொல்லி வைக்கணும், இனி கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கும் வீட்டில் இருன்னுட்டு. கொஞ்ச நாளைக்கு காலேஜை லீவ் போட சொல்லணும். வேலை அது இதுன்ட்டு போயிட்டு இருந்தோம்னா வீட்டு வேலையை யாரு பார்க்க? காலேஜில் படிப்புலேயே முங்கிடுவா. இதுக்கடையில வீட்டுக்கு வந்தாலும் ஹோம்ஒர்க்கு அது இதுன்னுட்டு அதை தான் தூக்கி வச்சிருக்கா. வேற எந்த இதுவும் இல்லை போல. இனி சொல்லணும் அவகிட்ட ஒரு வாரம் ரெஸ்ட் எடுன்ட்டு.